என்ன இலவு பேப்பர்ல இருக்கு கன்றாவி. மணி எத்தனை ஆகுது? இன்னும் இந்த வீட்டை விட்டு போன பொம்பளைங்க ரெண்டையும் ஆளையே காணோம். என்னைய பத்தி தெரிஞ்சிருந்தும் இந்த அளவுக்கு லேட்டா வராள்கள்னா ரொம்ப தான் கொழுப்பு அவளுக்கு. வரட்டும், இன்னைக்கு ஒரு கச்சேரி இருக்கு. பெல் அடிக்குது, அவள்களா தான் இருக்கும். என்ன ஏதுன்னு பாப்போம்.
என்னங்க?
மணி என்ன ஆகுது? எப்ப வரேன்ட்டு எப்ப வரீங்க ரெண்டு பேரும்? வெளியில வேற எங்கேயாவது ஊர் சுத்திட்டு வரீங்களா?
ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, பஸ்ஸுக்காரன் உருட்டிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நீ லேட்டா வந்துட்டு பஸ்ஸுக்கார மேல பழிய தூக்கி போடலான்னு பாக்குறியா?
ஏண்டி ஏண்டி வாய் மூடிட்டு இருக்க, நீ சொல்லுடி. அப்பா ஆமாப்பா, பஸ்ஸு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுப்பா, அதனால தான்ப்பா.
அதுக்கு இப்படி அடுத்த ராத்திரியில இந்த டைம்ல தான் வருவீங்களா? ஒரு பொம்பளை பிள்ளை நீ வீட்டுக்கு அடக்க உடக்கமா சீக்கிரம் வருது இல்ல?
அப்பா அவன் சீக்கிரம் வரலான்னு தான்ப்பா நினச்சோம், ரொம்ப பஸ்ஸு லேட் ஆயிடுச்சுப்பா, அதனால தான்ப்பா.
ம் சரி சரி. டூர்லலாம் என்ன நடந்துச்சு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் நடக்கலப்பா, நல்லபடியாக டூர் முடிஞ்சிருச்சுப்பா. அம்மா அம்மா டூரில் செயின் காணப்பட்டது அப்படின்னா சொல்லிடாதம்மா ப்ளீஸ்மா.
நான் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் என்ன குசு குசுன்னு பேசுறீங்க.
ஆ அது ஒன்றும் இல்லைங்க, டூரில் அப்பாவுக்கு பிடிக்குமேனு ஒரு சட்டை வாங்கிட்டு வந்தா, அதை தான் நீ கொடுக்குறியா இல்லை நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா, வேற ஒன்றும் இல்லை.
சட்டையா? எனக்கு எதுக்கு சட்டை? சட்டை வாங்குற அளவுக்கு காசு நிறைய வச்சிருக்கேன் நீனு. காசை ரொம்ப செலவு பண்ணாத. காசு இல்லாதப்பதான் அதோட அருமை தெரியும். எதுக்கு இப்ப தேவையில்லாம சட்டையெல்லாம் வாங்கி வச்சிருக்க நீ? சரி அதை விடு. சட்டையோட ரேட் எவ்வளவு?
அப்பா வெறும் இரநூறுவா தான்ப்பா.
என்ன இருநூறு ரூபா தானாவா? இருநூறு ரூபா மட்டும் என்ன மரத்துலயா காய்க்குது?
இல்லைப்பா, நான் கம்மி ப்ரைஸில் தான்ப்பா வாங்கியிருக்கேன்.
அந்த இருநூறு ரூபாய் என்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா நான் ஒரு நாலஞ்சு சட்டை வாங்கியிருப்பேன். என்ன தெரியுது உனக்கு? படிச்சுட்டேன்ற பேர்ல என்ன காசு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இங்க பாரு கீதா, இன்னமேட்டு தேவையில்லாம சட்டை வாங்குறேன் சட்டி வாங்குறேன்னு சொல்லிட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வேலைக்கே அனுப்ப மாட்டேன், காசும் கொடுக்க மாட்டேன், சோறும் போட மாட்டேன் பாத்துக்கோ. ஒழுங்கா அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போய் கடைக்காரனை கொடுத்துட்டு ஒரு நூத்தம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு சட்டையை வாங்கிட்டு வா, அதை நான் போட்டுக்கிறேன். இன்னமேட்டு அதிக காசு கொடுத்து எதையாவது நீ வாங்கின அவ்வளவுதான் பாத்துக்கோ.
ஆ சரிங்கப்பா. நான் பெங்களூர்லலாம் இரநூறுவாய்க்கு ட்ரெஸ் வாங்கினேன், இப்போ போகணுன்னா திரும்பி பஸ்ஸை பிடிச்சல போகணும்.
சரி, ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்டு அதை வேற யாருக்காவது கொடுக்க வேண்டியதான்.
நைட்டு சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
இதோ நான் சமைக்கிறேங்க.
ம் ம் எதையாவது சீக்கிரம் செய்யி. இங்க பாரு கீதா, அம்மாவுக்கு ஒத்தாசையா இருக்கணும்.
ஆ சரிங்கப்பா.
சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, எம்புட்டு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது.
இதோ உடனே கொண்டு வரேங்க.
நீ ஏன் இங்க மச மசம் நின்னுக்கிட்டு இருக்க? போ, அம்மாவுக்கு போய் ஒத்தாசையா இரு.
ஆ சரிங்கப்பா.
இந்த கட்டப்பையில என்னத்தை வச்சுட்டு போயிருக்காவ? ஒரு வேளை உருப்படியா பாக்குறது இல்ல இவ. கீதா,
ஆ சொல்லுங்கப்பா.
இந்த கட்டப்பைய யார் எடுத்து வைப்பா? உங்க அப்பா நானா எடுத்து வைப்பேன்?
இல்லைப்பா, நானே எடுத்து வச்சிடறேன்.
ம் பண்ணு. ஒரு வேலையும் உருப்படி இல்ல. நாம மட்டும் இந்த வீட்டுல இல்லைன்னா அவ்வளவுதான் போல. போட்டது போட்டபடி அங்கேயே தான் கிடக்கும். அங்கேயும் பேர் ரெண்டு கத்து போடுவான். அப்பதான் சீக்கிரம் சமைப்பாளுக. இல்லைன்னா கதை பேசிக்கிட்டே கிடப்பாளுக. என்னத்தை தான் அப்படி பேசுவாளுகளோ ஆத்தாளும் மகளும்.
மணி என்ன ஆகுது, இன்னும் மாமாவை காணா?
கயலு,
அப்பாடா, மாமா வந்துட்டாரு. அதுக்குள்ளார நான் கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாமா வந்தோடனே ஒரு கேம் விளையாடணும். அந்த கேமோட எண்டில் தான் அவருக்கு என்ன விஷயங்கிறதே புரிய வைக்கணும். செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்கு எனக்கு.
கயலு,
ஆ சொல்லுங்க மாமா.
நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
ஆமா, ஏன் எனக்கு சாப்பாடு வைக்க நீ வரல? எப்பவுமே நீ தானே எனக்கு சாப்பாடு வைப்ப. இன்னைக்கு என்ன அம்மா வைக்க சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வந்து ரூம்ல உட்காந்துருக்க? ஏன் உனக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. அதனால அத்தை நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க.
அதான் பாரு, தொண்டை கூட கரக்கரன்னு இருக்கு. சளி பிடிச்சி எதுவும் தலை வலிக்குதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, இப்போ நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன கயல் நீ முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருக்க மாட்டியா?
சொல்லியிருந்தா மட்டும் என்ன பண்ணியிருப்பீங்க?
ஆ, உன்னை அலையக்கா கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருப்பேன்.
அப்போ கூட கூட்டிகிட்டு தான் போவீங்க, தூக்கிட்டுலாம் போக மாட்டீங்க.
இவ என்ன உனக்கு உன்னைய தூக்கணுமா?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம். நீங்கள் அப்போவே தூக்கணும்னு சொல்லியிருந்தா நான் விட்டுருப்பேன். உங்களுக்கு தான் என்னை தூக்கணுன்ற ஆசையே இல்லையே, அப்புறம் எதுக்கு நான் அதை சொல்லிக்கிட்டு? ம்
எப்பா இந்த பொண்ணுங்களே இப்படிதான்ப்பா. சரி கயல், இப்ப என்னதான் பண்ணணுங்கிற? கயல் என்கிட்ட பேச மாட்டியா? பேசு கயல்.
சரி, அதெல்லாம் விடுங்க. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்.
சர்ப்ரைஸா?
ஆமாம்,
என்ன மாதிரி சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ்ன்னு சொல்லியாச்சு. சும்மா நோண்டி நோண்டி கேட்டிங்கன்னா எப்படி சொல்கிறது? அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேன்ல.
சரி சொல்லு, எப்படி விளையாடுறது?
ம் நான் உங்களுக்கு ஒரு பேப்பரில் ஒரு எழுதி வச்சுருப்பேன் ஹிண்ட் மாதிரி. அதை படித்து நீங்கள் உங்கள் கிஃப்ட்டை நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
இது வேறயா?
இப்போ நீங்கள் விளையாட்டுக்கு வரீங்களா மாட்டிங்களா?
சரி சரி வரேன், கொடு அந்த பேப்பரை.
இருங்க இருங்க தரேன். இதுதான் அந்த பேப்பர்.
என்ன இதுவா?
ஆமாம் மாமா, அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி அந்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு வாங்க.
கயல் என்னடி இப்படி பண்ற?
உங்களுக்கு சர்ப்ரைஸ் வேணுமா வேண்டாமா?
வேணும் வேணும்.
அப்போ போய் எடுங்க.
ஐயோ சரி, கபோர்டு லெஃப்டில் ஒரு கீ இருக்கு. அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கார்னர்ல ஒரு கிஃப்ட் இருக்கு, அதை எடுத்துக்கோங்க. இவ்வளோதானா?
மாமா சீக்கிரம் போய் பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
சரி சரி போறேன்.
கண்டிப்பாக மாமா கிஃப்ட்டை பார்த்தோன்னே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி சந்தோஷமாயிடுவார். எப்படியாவது நல்லபடியாக அந்த சர்ப்ரைஸை என்னன்னு இன்றைக்கே சொல்லிடணும்.
ஆ கிஃப்ட் கிடைச்சிருச்சு.
இங்கே வந்து தான் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்.
ஆ ஆ சரி எடுத்துட்டு வரேன். எப்பாடா நல்லபடியா ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஆமாம் மாமா. மாமா அவர் எங்க?
அவனாமா காரை நிப்பாட்ட போயிருக்காமா. நல்ல வேளை வர வழியில ஒரு நல்ல ஹோட்டல் இருந்துச்சு, நல்லபடியா சாப்பிட்டுட்டு வந்தாச்சு வீட்டுக்கு.
வர அலுப்புக்கு உடம்ப செத்த சாய்க்கலாம் போலதான் வருது. எங்க இங்க சமைக்க தோணும்? இந்த ஒரு வேளை நல்ல வேலையா பண்ணிட்டீங்க. இப்ப எல்லாரும் போய் படுக்க வேண்டியதான்.
தேனு,
ஆ சொல்லுங்க மாமா.
உனக்கு மனசுல எதுவும் வருத்தம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. யார் பேசுனா? எங்கள் அத்தை தானே. பரவாயில்ல மாமா.
தேனு, நீ இந்த அளவுக்கு நல்ல பிள்ளையா இருப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாது தேனு.
பரவாயில்ல அத்தை, விடுங்க.
நீனும் என் மயனும் நல்லபடியா வாழணும். அப்படியே பிள்ளை குட்டிங்கெல்லாம் பெற்றுக்கிட்டு நல்லா சந்தோஷமா வாழணும். அதை தான் தேனு நான் விரும்புறேன். வேற எதுவும் நான் கேட்கல உன்கிட்ட.
அத்தை உங்களோட ஏக்கம் எனக்கு புரியுது அத்தை. நான் கண்டிப்பாக உங்களுக்கு பேரம்பேத்தி ஒன்று பெற்று கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க.
<laughs> சந்தோஷம் தேனு.
சரிம்மா, போய் ரூம்ல போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க மாமா.
தேவி, இங்க பாரு தேவி, குழந்தைங்கிறது கடவுள் கொடுக்குற வரம்.
ஆ சொல்லுங்க.
அது எப்ப எப்படி கொடுக்கணும்னு கடவுளுக்கு தான் தெரியும். நீ சும்மா சும்மா அந்த பிள்ளைய கேட்டுக்கிட்டே இருக்காத தேவி. அந்த பிள்ளை மட்டும் காரணம் கிடையாது குழந்தை பிறக்கிறதுக்கு, நம்ம பையனும் தான் காரணம். அதை மட்டும் நீ மறந்துடாத தேவி.
ஏங்க, நான் ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தாங்க பார்க்குறேன். நான் தீபா கிட்டையும் பல வாட்டி நான் சொல்லிட்டேன்.
சரி சரி, இருந்தாலும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
ஆ சரிங்க.
சரி, இவ்வளோ பேசுறியே, கயல்கிட்ட மட்டும் ஏன் குழந்தை வேணும்னு கேட்க மாட்டேங்கிற?
இல்லைங்க, அவள்கிட்டையும் தான் கேட்டேன். இருந்தாலும் நம்ம வீட்டு வாரிசுங்கும்போது தேனிக்கிட்ட தானேங்க கேட்க முடியும்.
இங்க பாரு தேவி, எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான். எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க பழகிக்கோ. அதுதான் உனக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது.
நான் இனிமே அப்படிதாங்க இருக்க போறேன். சும்மா என்னோட ஆசையை நான் அவள்கிட்ட சொன்னேன். அதை அவள் புரிஞ்சுக்கிட்டானா அதுவே எனக்கு போதும். வேற என்ன நான் கேட்குறேன்? அவகிட்ட நகை பணம் வாங்கிட்டு வா நான் கேட்குறேன். ஒரு குழந்தைய பெற்று கொடுமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
இங்க பாரு தேவி, உன்னோட ஏக்கம் எனக்கு புரியுது. ஆனா எதுவுமே நம்ம கையில இல்லை, அதுதான் நெசம். இதை மட்டும் நினைச்சுக்கிட்டு நீ வாழ்ந்துட்டுரு. டக்குன்னு நம்மளுக்கு தெரியாம கடவுள் கொடுத்துருவாரு பாரு குழந்தைய.
அப்படி நடந்துச்சுன்னா எனக்கும் சந்தோஷம் தாங்க.
நம்ம வீட்லயும் குழந்தை சத்தம் கேட்கும். ஆனா நீ கொஞ்சம் பொறுமையா இரு. நீ டார்ச்சர் பண்றதுல அவளுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆயிட போகுது.
சரிங்க, நான் அந்த மாதிரி ஆகாமல் பார்த்துக்கிறேன்.
சரி தேவி, நீ போய் படு. நான் தீபக் வந்தோடனே வீட்டை பூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
கடவுளே, இவளுக்கு நல்ல புத்தியை கொடுத்தீங்க. சீக்கிரமாவே எங்க குடும்பத்துக்கு ஒரு குழந்தையும் கொடுத்துட்டீங்கன்னா இவ வாயை அடைச்சிடலாம். நான் வேற எதுவும் கேட்கல, இந்த ஒரு விஷயம்தான் கேட்கறேன். எனக்காக இதை பண்ண மாட்டீங்களா? ம்.
என்ன கயல் இது, சின்ன பிள்ளை மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொடுக்குற?
மாமா, உங்களுக்கு சர்ப்ரைஸ் வேணுமா வேணாமா?
சரி சரி.
அப்போ சீக்கிரம் ஓப்பன் பண்ணி பாருங்க, அதுக்குள்ளார தான் பெரிய சர்ப்ரைஸே இருக்கு.
அப்படியா? என்ன கயல் இது, சின்ன பிள்ளை மாதிரி பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்க விட்டுருக்க?
மாமா பாருங்க மாமா.
என்னமோ ஒரு குட்டி போட்டோ இருக்கே.
ஆமாம் ஆமாம், அதுதான் மாமா சர்ப்ரைஸ், எடுத்து பாருங்க.
யாரு போட்டோ கயல்? என்னோட சின்ன வயசு போட்டோவா இல்ல உன்னோட சின்ன வயசு போட்டோவா?
அச்சோ பாருங்க மாமா, சும்மா நொய் நொயின்னு பேசிகிட்டே இருக்காதீங்க.
என்ன கயல், ஏதோ பாப்பா போட்டோ இருக்கு. யார் இந்த பாப்பா?
மாமா இன்னுமா உங்களுக்கு என்னன்னு புரியல?
ம் கயல்,
சொல்லுங்க மாமா.
நிஜமாவா?
ஆமா மாமா.
நான் அப்பாவாக போறேனா?
ஆமா மாமா.
ஏய், நான் அப்பா ஆயிட்டேன். கயல், உண்மையாவா சொல்ற?
ஆமா மாமா, நீங்க அப்பாவாயிட்டீங்க. என் வயிற்றுல உங்க பிள்ளைய நான் சுமந்துட்டு இருக்கேன்.
ஐயோ கயல், இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை தெரியுமா? உன்னைய அப்படியே அலையக்கா தூக்கி.
மாமா மாமா வேண்டாம் மாமா.
ஏன் கயல்?
இல்லை மாமா, நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்ல, நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது தூக்கி எசக்கு பிசக்கா ஏதாவது ஆயிடுச்சுன்னா.
சரி சரி. ஆமா, இந்த விஷயத்தை யார்கிட்டயா சொன்னியா நீ?
ஆ யார்கிட்ட மாமா சொல்ல போகிறேன்?
ஏய், எங்க அம்மாட்ட எதுவும் சொன்னியா? நீ தான் எங்க அம்மாவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சே, உடனே நீ சொல்லியிருப்பியே.
அது வந்து மாமா, நான் சொல்லாமையே அத்தை என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க மாமா.
என்னன்னு அவங்க பாட்டி ஆக போறாங்கன்னா?
ஆமாம் மாமா.
சரி, எது எப்படியோ நான் அப்பாவாகிட்டேன். ரொம்ப thanks கயல், என்னைய அப்பா வாக்குனதுக்கு தான்.
எதுக்கு மாமா? நானும் உங்களுக்கு thanks சொல்கிறேன்.
எதுக்கு?
என்னைய அம்மா வாக்கியிருக்கீங்கல்ல, அதனால தான்.
<laughs>